டிடி ரிட்டர்ன்ஸ், வடக்குப்பட்டி ராமசாமி, அதுக்கப்புறம் இங்கே நான் தான் கிங்கு, இப்படி மூணுமே ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள். இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ், நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது. ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி, நன்றி.
All thank you உங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு எங்களுக்காக.
ஆமாம் ஆமாம்.
Big thank you to our producer Anbu Chezhiyan sir, Sushmita Anbu Chezhiyan sister, director Anand sir, Santhanam sir. இது ஒரு பக்கா இமோஷ்னல், எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து. உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்குற படமாக இருக்கும். கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள். Thank you.
Producer ஃபேஸில் ஸ்மைல் இருக்குன்னு, ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லைன்னா audience face, theatre owner face, எல்லார் ஃபேஸ்லேயும் ஸ்மைல் இருக்குது. ஏன்னா நாங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியாக இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் தான் ஹாப்பியாக இருப்போம். உங்கள் படம் வந்தால் நாங்கள் தான் லக்கி. அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போய் பாருங்கள். பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு thank you, thank you.
Thank you. Thanks thanks thank you. Ah no. Thanks thanks.
So எல்லோரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
வர முடியல, வீட்டுக்கு வண்டி அனுப்பியாவது தூக்கிட்டு வந்துடுறோம் சொல்லி அப்பா கிட்ட சொல்லி.
கண்டிப்பாக ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thank you.
Family என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு டீமாக, எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு. சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. நான் வந்து ஷூட் பண்ணும்போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும். அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். ரொம்ப thanks.
ஷூட் பண்ணும்போது சிரிச்சதை விட்டுருங்க, இப்போ இங்க உள்ள பார்த்து சொல்லுங்க. படமே ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ இல்லை, நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அது ஆடியன்ஸோடு பார்க்கும்போது இன்னும் பயங்கர காமெடியாக தான் இருக்குது. அந்த வைப்பே வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லோரும். Thank you.